முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. 1/4/2025 செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வளர்பிறை அன்று சிறுவாபுரியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதி.
சிறுவாபுரி முருகனை 9 செவ்வாய்களில் வணங்கி வர வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். 9 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்று முருகனை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். அது மட்டுமல்லாது திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். பங்குனி மாதம் 18-ஆம் தேதி, ஆங்கில தேதி 01.04.2025 செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த கிருத்திகை தினமான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அதிகாலை முதலே வரத் தொடங்கிவிட்டனர். இங்கு வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம். pen tv Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
காவல்துறையும் கோயில் நிர்வாகம் சிறப்பான முறையில் கியூ கண்ட்ரோல் செய்திருந்தார்கள். மற்ற நாட்களை விட அதிக கூட்டமும் நெரிசல் இல்லாமல் மக்கள் முருகனை மனம் குளிர தரிசித்து சென்றார்கள்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உளை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உளை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உளை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
நீங்கள் வாங்க முன்னேறு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பேர்?
నా పేరు కోకిల. నేను నారాయణవనం ఆంధ్ర నుంచి వస్తున్నాము. ఇది రెండో వారం అన్నమాట దేవుడి దగ్గరకు వచ్చేది. దేవుడి దయ వల్ల బాగున్నాం.
கடம்பா, கார்த்திகேயா, முருகா, பழனி ஆண்டவன் கூப்பிடுவாங்க, பாலசுப்ரமணியர்.
பேர் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ரெடில்ஸ்ல இருந்து வரோம்.
பவனார் உதவும் செங்கதிர்வே பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய் மயில் வாகன கையில் வேலால் என காவென்று வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதல்வா என்னிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீர் வேலவன் நித்தம் சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதியில் வருக.
சரவண பவனா சித்தர் குதவும் செங்கதிர்வேலா பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
பேர் அப்படி இல்லை.
பிரச்சனை என் பேரா சரண்யா, ரெட்ஹில்ஸ்ல இருந்து வரேன்.
எங்க இருந்து வரீங்க?
என் பையனோட 10th exam எழுதுறான், அவன் பாஸ் பண்ணணும். முருகர் கிட்ட கொஞ்சம் பிரார்த்தனை வச்சிருக்கேன். ஒரு ஒரு வாரமும் வரேன், எல்லாம் நடக்குது. இருந்தாலும் டென்ஷனும் அதிகமா இருக்கு. அவ்வளவுதானே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என்ன பிரார்த்தனை?
42 வயசு ஆகுது அண்ணனுக்கு. இன்னும் marriage ஆகல.
பேரு, எங்க இருந்து வரீங்க?
மணிகண்டன்,
எங்க இருந்து வரீங்க?
எண்ணூர்.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
3 மாசமா வரேன். ஆனா இவர் சொல்றத நடக்குது சாமி. இவர்கிட்ட எல்லாமே நடக்க வைக்கிறார்.
என்ன வேண்டுதல்? என்ன வேண்டுதல்?
எனக்கா சாமி? எனக்கே எல்லாருமே ஏமாத்திட்டாங்க அம்மா வீட்டுல. நான் சொத்தை கேக்குறேன், தர்மமா கேக்குறேன், அவர் மேல பாரத்தை போட்டு நீ வான்றார் அவர். அவங்களா நானா பாக்குறேன்னு வர்றாரு. அது அவரை நம்பி நான் வரேன். நான் என்ன இவ்வளவு கூட்டத்துல உடம்பு சரியில்லாத கூட அவரை நம்பி நான் வரேன். அவர் எப்படி வழி விடுறாரோ விடும். என் குழந்தைக்கு ஒண்ணு உடம்பு சரியில்லை, அதுவும் பார்க்கணும் அவரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஐயா, நான் சிறுவாபுரியிலிருந்து பேசுறேன் ஐயா. இங்க நிர்வாகம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. புதுசா வந்து இப்போ ஒரு 50 ரூபா கியூக்கும் 100 ரூபாய் கியூக்கும் வந்து குளத்தை சுத்தி ஒரு கட்டமைப்பு பண்ணிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. அது பக்கத்துலயே இந்த ஃப்ரீ லைனுக்கும் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். 3 லைனை வந்து அந்த குளத்தை சுத்தி வர மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரவண பொய்கையை சுத்திட்டு பகவான் முருகனை பார்த்து தரிசனம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
கருத்துடன் நாளும் ஆசரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனே நினைவது வாங்கி கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அடித்த இனியவர் முருகா. வெற்றிவேல் முருகா சிறுவாபுரி போதும்.
வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடி அன்பரை நாடி வா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடி வா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா.
சார், அந்த கோபுரத்து யாரும் நிக்காதீங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. அங்க யாரும் நிக்காதீங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. கோபுரத்துல இருந்தா யாரும் நிக்காதீங்க, டிராபிக் ஆகுது. கொஞ்சம் தமிழ் தானே சொல்றேன், தமிழ் தானே சொல்றேன் சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.
லைன்ல போங்க, போ லைன்ல போங்க.
சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, முட்டையில் வேலையா வள்ளி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம் தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க பயிறு பவனு முத்து பவனும் திவானே, தங்க பயிறு பவனு முத்து பவனும் திவானே. தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா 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 அரோகரா.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, மலையான் மகனே வேலையா, வாழ்வு வளம் காண கண் பாரையா, கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, மலையான் மகனே வேலையா, வாழ்வு வளம் காண கண் பாரையா, கடை கண் பாரையா.
சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க? பேர் சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க? உங்க பேர்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 3 தடவை சொல்லுங்க. வெளியே வந்தா இருக்காரு. பார்த்தீங்களா?
மலையான் மகனே விலையாய் வாழ்வு வளம் காண கண் பாறையா, கண் பாறையா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
பாண்டி வரும்.